ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? என் வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், எனக்கு வந்து ரொம்ப வந்து கோல்டாக இருக்குது. அதனால் நண்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நண்டு மசாலாவும் சாப்பாடும் தான் செய்ய போகிறேன். வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க. இப்போ இதில் தான் நண்டு இருக்குது. பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. ஒன்று தூக்கி காமிங்க ஃபுல்லாக. நான் வந்து ஒன்று க்ளீன் பண்ணுவேன். எனக்கு நண்டு க்ளீன் பண்ணவே தெரியாது. நண்டு மீன் இதெல்லாம் எனக்கு எப்போவுமே க்ளீன் பண்ணவே வராது. அவர் தான் க்ளீன் பண்ணி தருவார். ம்
தின்ற வேலை மட்டும் உனதோ?
ஆமாம், சாப்பிட்ற வேலை மட்டும் இருந்து. ஆமாம், சாப்பிட்றது மட்டும் இருந்து. இது ஒன்று தூக்கி காமிங்க. பெரிய நண்டா?
சின்னதாக இருக்குது.
கடல் நண்டா? பா சாமி, ஐயோ, செகண்ட் டைம் தான் நான் நண்டு சாப்பிட போகிறேன். இதோட செகண்ட் டைம் தான் வந்து சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து பிடிக்காம வந்து சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு சாப்பிட்டு சொன் சாப்பிட வச்சாங்க. அப்போ வந்து டேஸ்ட் வந்து எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால் இப்போ வந்து சரி நம்ம வந்து இந்த பக்கம் நண்டு மசாலாவுக்கு வந்து தேவையான எல்லாம் ரெடி பண்ணலாம். அவங்க வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. க்ளீன் பண்ணுறது மட்டும் அவர் வேலை, சமைக்கிறது என் வேலை தானே. இப்போ வந்து நண்டு எப்படி கழுவுவது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க.
ஏண்டா
நண்டு மாஸ்டர் நண்டு மாஸ்டர் வந்து காமிக்க போகிறார். நண்டு நண்டு மாஸ்டரா? சத்தியமாக எனக்கு இது நான்லாம் கழுவவே மாட்டேன், எனக்கு வரவே வராது. இது வந்து செகண்ட் டைம் தான் நான் வந்து சாப்பிட போகிறேன்ல. செய்யறதுக்கே மறந்துட்டேன். எல்லாம் நம்ம செய்யறது தானே, எப்படி செஞ்சானே நம்ம சாப்பிட்றது தானே.
சரி, மறந்துட்டியா?
ஆமாங்க, செய்யறது மறந்து போச்சு. ஒரு டைம் தானே செஞ்சேன்.
இது எப்படினாலும் மசாலா போட்டால் போதும், அப்புறம் டேஸ்ட் வந்துடும்.
அப்படியா? மசாலா மட்டும் போட்டால் போதுமா? அப்போ எடுத்து போடுறேன் மசாலா. செய்ய வேணாம் அப்படி தானே?
செய்யணும் செய்யணுமா?
ஆ
மசாலா போட்டால் கூட போதும்.
அவ்வளோதானா? கழுவிட்டிங்களா அந்த உள்ளே இருக்கிறது?
நம்ம பார்த்தா அந்த அழுக்கெல்லாம் இருக்கு பார்த்தியா, அப்படியே தண்ணி போட்டால் வந்துடும் வரும். அதுனா பெரிய கம்பு வேலை.
கம்பு சுற்றுற வேலை இல்லைல்ல, அதனால தான் உங்ககிட்ட கொடுத்தேன். கம்பு சுற்றுற வேலையாக இருந்துச்சுன்னா நான் பண்ணியிருப்பேன். அதுக்கெலாம் நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்க.
இது இது கடையில் கொடுத்தா இது ஒரு நாற்பது ரூபா வாங்கிடுவான் கழுவுறதுக்குன்ட்டு.
ஆமாம் ஆமாம், அது இப்போ நைட்டில் கொடுத்தோன்னா இன்னும் கொஞ்சம் ஐம்பது ரூபா வாங்குவோம். சரி ஓகே, நான் வந்து இங்கே வந்து வெங்காயமும் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து அரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். தூக்கி உள்ள வைங்களேன், உள்ளே வச்சுட்டு வீடியோ தூக்கி உள்ள.
நண்டு வந்து சூப்பராக கழுவி கொடுத்துட்டாங்க. ஏன் ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டிங்க?
அது கழுவுறதுக்கு அதான் ஈஸியாக இல்லை.
நான் வந்து இதில் மசாலாவும் வந்து வதக்கிட்டேன். தக்காளி வெங்காயம் தக்காளி வெங்காயம் மட்டும்தான், தேங்காய் இன்னும் போடணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நண்டு எடுத்து போட்டுடலாம். பார்க்கறதுக்கே பயமாக
எவ்வளோ நேரம் வேக வைக்கணும் அது?
இருக்கு. நான் செய்கிறதா சமையல், நீங்கள் சாப்பிட்றது டேஸ்ட் அவ்வளோதான். நீங்கள் சொல்லணும், என் பொண்டாட்டி செஞ்சால் நல்லா தான் செய்வா நீங்கள் சொல்லணும்.
அது சாப்பிட்டா தான் தெரியும்.
சொல்லணுங்க, சாப்பிட்டா நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லணும். அதான் ஒரு புருஷன்.
கலர் கலர்லாம் உடச்சு போடுற போகுது.
இந்த கலரை வேணாவா? அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். சாப்பாடு தான் நைட்டுக்கு, நண்டு மசாலா இல்லை, சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும்.
ம் ம்
முதலுக்கு தேங்காய் அது ரெடி பண்ணலாம். தேங்காய் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன்.
எடுத்து தெரியாதா உனக்கு?
ஏங்க ரொம்ப ஹார்டாக இருக்குங்க
ஆடாகுதா? எல்லாமே நானே பண்ணி கொடுத்துரு. நீ வெறும் சும்மா நண்டு உள்ள போட்டு கலரினா குழம்பு செஞ்சு போயிடுவேன்.
நண்டு உள்ள.
ஆ ஆ ஆ ஆ ஏன்னா நானே தக்காளி வெங்காயம் நானே வெட்டி கொடுத்துடணும்.
என்ன பாரு, நண்டு உள்ளே போட்டு கலர்னா குழம்பாயிடுமா? போய் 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 தக்காளிலாம் நானே தான் அதில் ரெடி பண்ணேன். தேங்காய் இது எவ்வளோ ஹார்டாக இருக்குல்ல, இது எனக்கு எடுக்க முடியல. சரி நீங்களே செஞ்சுருங்க, நான் போகிறேன். பாய்.
ஆ
சரியா போட்டா?
போட்டாவா?
ஆ
சரி, எனக்கு வேலை இருக்குது.
அப்புறம் என்ன, நானே சார் ரெடி பண்ணணுமான்ட்டு. ஒரு ஹெல்ப் பண்ணணும், ஒரு ஹெல்ப் கூட பண்ணுறது இல்லையா? நண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் தேங்காய் சேர்க்கல. இந்த பக்கம் ரைஸ் வந்து வச்சுட்டேன். தேங்காய் வந்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து அதை வந்து கொதிக்கட்டும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு
வாவ்.
நண்டு குழம்பு அண்டு சோறு. சாப்பிடலாமா புபு? இது வந்து பாப்பாக்கு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம், ஓகேவா?
ஏய். எங்க எங்க ஆ.
ஊட்டிட்டு நம்ம சாப்பிட்லாம். சாப்பிட்ருக்கிறீங்களா? நீங்களே சாப்பிட்றீங்களா? ஆஹா, ஊட்டணும். சரி அம்மா ஊட்டுறேன். சரி ஓகே பா, ரெடி ஆயிடுச்சு nandugravy. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Bye, thank you so much.